சாதி வெறி சங்கிகளுக்கு எதிராக கோபி சுதாகர் வெளியிட்ட சொசைட்டி paridhabangal அப்படிங்கிற வீடியோ நம்ம ஊர் சோசியல் மீடியாக்கள்ல செம வைரல் ஆயிருக்குது. அதுலேயும் சில பிட்டுக்கள்லாம் இன்ஸ்டாகிராம் பக்கம் பிச்சுக்கிட்டு போகுது, நீங்களும் பார்த்துருப்பீங்க. உண்மையை சொல்லணும்னா கோபியும் சுதாகரும் சாதி வெறி சங்கிகளை அந்த வீடியோவில் அப்படியெல்லாம் ஒன்றும் ஆக்ரோஷமாவெல்லாம் கலாய்க்கல, சும்மா பட்டும் படாமல் ஓட்டி இருக்கிறாங்க. மேம்போக்கா ஒரு தட்டு தட்டி விட்டுருக்குறாங்க. மென்மையா, ரொம்ப மென்மையாக தான் ட்ரோல் பண்ணியிருக்கிறாங்க. ஏன்னா இவங்களுக்கும் சாதி வெறி சங்கிகளுக்குமான சகவாசம்ங்கிறது அப்படி ஒன்றும் மெச்சிக்கிற மாதிரியெல்லாம் இதுக்கு முன்னாடி இருந்ததில்லை. ஏற்கனவே லட்டு பரிதாபங்கள்ல சாதி வெறி சங்கிகள்கிட்ட இந்த சுதாகரும் கோபியும் சிக்கி சீரழிஞ்ச கதையெல்லாம் நாம் எல்லாரும் பார்த்த ஒன்று தான். அந்த காயம் இன்னும் அவங்களுக்கு ஒரு மாதிரி ஆறாம தானே இருக்கான். அதனால் பார்த்து மென்மையாக எந்த பிரச்சனையும் வந்துடாத மாதிரியே ஒரு மாதிரி மேம்போக்காக தான் ட்ரோல் பண்ணியிருக்கிறாங்க. ஏன்னா சங்கிகள் எதுக்கு ஒப்பாரி வைப்பானுங்கன்னு யாருக்கும் தெரியாது. முதல்ல எல்லாம் சாதி வெறியர்களுக்கு சாதி வெறியர்கள், கொடூரமான சாதி வெறியர்கள், பைத்தியக்கார நாய்கள் அப்படிங்கிறது மட்டும்தான் அடையாளமாக இருந்தது. அதை தாண்டி அவங்களுக்கு சிறப்பான அடையாளம்னு வேற எதுவும் முன்னையெல்லாம் இருந்ததே கிடையாது. ஆனால் கடந்த சில வருஷங்களில் குறிப்பாக பிஜேபி பெரிய எழுச்சி பெற்றிருக்க இந்த 10-20 வருஷங்களில் இந்த சாதி வெறியர்களுக்கெல்லாம் இந்துக்கள் அப்படின்னு இன்னொரு safety net, extra safety net ஒன்று அமைஞ்சு போச்சு. அதனால இவங்க இந்த கோபியும் சுதாகரும் சாதி வெறிக்கு எதிராகவும் இந்த சாதி சிஸ்டத்துக்கு எதிராகவும் எதையாவது பேச போக அதிலிருந்து ஒரு விஷயத்தை பிடிச்சி இந்த சாதி வெறி சங்கிகள்லாம் இமீடியட்டா அந்த இந்துங்கிற போர்வையை எடுத்து போத்திக்கிட்டு ஒப்பாரி வைக்க ஆரம்பிச்சா அப்புறம் என்ன ஆகுறது? இந்த விஷயத்துல இவங்க இந்துக்களுக்கு எதிராக பேசிட்டாங்க, இந்துக்களின் மனசை புண்படுத்திட்டாங்க, இவங்கெல்லாம் இந்து விரோதிகள், ஒட்டுமொத்த இந்துக்களையும் அவமானப்படுத்துற மாதிரி இருக்குது கோபியும் சுதாகரும் சொல்லி இருக்கிற இந்த விஷயம் அப்படின்னு இந்துங்கிற அந்த போர்வையை போத்திக்கிட்டு சாதி வெறி சங்கிகள்லாம் ஒப்பாரி வைக்க ஆரம்பிச்சா அதையெல்லாம் எதிர்கொள்ள முடியுமா? அது பெரிய பஞ்சாயத்துல போய் முடியும். இன்ஃபேக்ட் சாதி வெறியர்கள் வேற, சங்கிகள் வேற கிடையாது. இவங்க ரெண்டு பேருமே கிட்டத்தட்ட ஒண்ணுதான். சாதி வெறியும் சங்கித்தனமும் கிட்டத்தட்ட ஒன்னோடு ஒண்ணு பிணைஞ்சு கிடக்குது. ஸோ எதை வச்சு வேணும்னாலும் இது இந்துக்களின் மனசை புண்படுத்துற மாதிரி இருக்குது, இவங்கெல்லாம் இந்து விரோதிகள்னு சங்கிகள் ஒப்பாரி வைக்கிறதுக்கெல்லாம் பிரகாசமான வாய்ப்பு இருக்குது. அதனால தான் கோபியும் சுதாகரும் இந்த வீடியோவை பார்த்து பார்த்து பண்ணியிருக்கிறாங்க. அவங்க எந்த அளவுக்கு எச்சரிக்கையாக இருந்திருக்கிறாங்கன்னா, இப்போ அந்த கார்ல ரெண்டு சைட்லையும் தொங்கிக்கிட்டு காரை பிடிச்சி ஆட்டு ஆட்டுன்னு ஆட்டிக்கிட்டு கிறுக்குத்தனம் பண்ணிக்கிட்டு இருக்குதுல ஒரு கோஷ்டி, மாவீரன் யுவராஜ் கவுண்டர் கோஷ்டி, அந்த கோஷ்டியை இவங்க இதுல ட்ரோல் பண்ணியிருக்கிறாங்க. ஆனா அந்த அடையாளம் எதுவுமே இல்லாத மாதிரி பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஆக்சுவலா அந்த பைத்தியக்கார கும்பல் பச்சையை தங்களோட அடையாளமா வச்சிருக்குது. பச்சை துண்டு போட்டுக்கிறது, யுவராஜுக்கு பச்சை துண்டு போட்டு விடுறது, இன்னும் சில பச்சை அடையாளங்களை தங்களோட அடையாளங்களா வச்சுக்கிட்டு தான் அந்த காரை பிடிச்சி ஆட்டு ஆட்டுன்னு அந்த நிகழ்ச்சியை பண்ணுனது. அதை இவங்க ட்ரோல் பண்ணும்போது இவங்க வீடியோவில் பச்சைங்கிற அந்த வண்ணம் எங்கேயுமே வரல. அந்த அளவுக்கு எச்சரிக்கையாக தான் அதை கையாண்டிருக்கிறாங்க. ஏன்னா அவனுக்கு தான் பைத்தியக்கார நாயிக, அவங்களோட இவங்க போய் மல்லுக்கு நின்னா அப்புறம் யாரு பைத்தியம்னு வித்தியாசம் தெரியாம போயிரும்ல. அதனால இந்த விஷயத்த அவங்க ரொம்ப எச்சரிக்கையாக தான் கையாண்டிருக்கிறாங்க. இதையெல்லாம் தாண்டி கோபி சுதாகர் அந்த வெளியிட்ட அந்த வீடியோங்கிறது வரவேற்கப்பட வேண்டிய ஒன்று தான். ஏன்னா இப்படி சங்கிகள் வெறிகொண்டு திரியிற இந்த காலத்தில் இந்த கொடூரமான ஜாதி சிஸ்டத்துக்கு எதிராக அதை ட்ரோல் பண்ற மாதிரி வீடியோ வெளியிடுறதுக்கெல்லாம் பிரபலமாக இருக்கிற ஆட்களுக்கெல்லாம் தைரியம் வேணும். அவங்க தைரியமாக அதை செஞ்சிருக்கிறாங்க. கோபியும் சுதாகரையும் இந்த விஷயத்துல எவ்வளவு வேணாலும் பாராட்டலாம். மற்றபடி இந்த சொசைட்டி paridhabangalல எனக்கு இருக்கிற மனக்குறை என்னன்னா, அவங்க அதில் ஒரு ரொம்ப முக்கியமான விஷயத்தை தொட்டுட்டு அப்படியே பட்டும் படாமல் 1-2 வார்த்தைகள் அதை எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு அப்படியே போயிட்டாங்க. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் அதை இன்னும் கொஞ்சம் என்லார்ஜ் பண்ணி சொல்லியிருக்கணும். அதை இன்னும் கொஞ்சம் அழுத்தம் திருத்தமாக சொல்லியிருந்தா நம்ம ஊரில் இந்த சாதி வெறியர்களில் சில பேர் அதை பற்றி யோசிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. 1-2 ஆட்கள் திருந்துறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. அதை அப்படி மேம்போக்கா அவங்க கடந்து போனதே எனக்கு ஒரு விதத்தில் வருத்தம் தான். ஆக்சுவலாக அவங்க அந்த வீடியோவையே எதை அடிப்படையாக வச்சு எடுத்திருக்கிறாங்கன்னா, இப்படியே வெட்டுறேன் குத்துறேன்னு சொல்லிக்கிட்டு திரியிறவனுங்கெல்லாம் பலியாடுகள். உண்மையில இவங்களுக்கு பின்னாடி இருந்து இயக்கிறது மாஸ்டர் மைண்டுகளா வேற ஆட்கள். அது அந்த ஊர் பெரிய மனுஷங்களா இருக்கலாம், இல்ல அவங்களோட சாதி தலைவர்களா இருக்கலாம், அரசியல் கட்சி தலைவர்களா இருக்கலாம், யாரா வேணும்னாலும் இருக்கலாம். யாரோ ஒருத்தங்க உசுப்பி விடுறாங்க, இந்த கிறுக்கு கூந்தலானுங்க அதுக்கு பலியாகிறானுங்க அப்படிங்கிறதான் அவங்க சொல்ல வந்ததோட அடிப்படை. இன்ஃபேக்ட் அதுதான் உண்மையும். இதை இன்னும் கொஞ்சம் விலாவாரியா சொல்லியிருக்கலாம். கோபி ஒரு இடத்துல சொல்றாரு, ஏ ஏன்டா இப்படி அவங்க வெறியேத்தி விடுறாங்கன்னு தெரியாமையே வெட்டுறேன் குத்துறேன்லாம் சொல்லிட்டு திரியுறீங்க. உண்மையில உங்களை வெறியேத்தி விடுறாங்கல்ல, அவங்கெல்லாம் எந்த காலத்துலயும் யாரையும் வெட்ட போறதும் இல்லை, குத்த போறதும் இல்லை. அவங்க உங்க குடும்பத்துல இந்த மாதிரி ஏதாவது நடந்ததுன்னு வைங்க, அவங்களோட பையனோ பொண்ணோ இன்னொரு சாதிக்காரனை தான் கல்யாணம் பண்ணிக்குவான்னு அடம் பிடிச்சா அவங்கள பேசி கன்வின்ஸ் பண்ண முயற்சி பண்ணுவாங்க. இல்லைன்னா அதோட கல்யாணத்தை பண்ணி வச்சுட்டு கம்முன்னு இருந்துக்குவாங்க. அதிகபட்சமா அவங்களோட பேச்சுவார்த்தை இல்லாம இருப்பாங்களே தவிர அவங்கெல்லாம் எந்த காலத்திலையும் வெட்ட போறதும் இல்லை, குத்த போறதும் இல்லை, கத்தியை கையில் எடுக்க போறதும் இல்லை. இதெல்லாம் புரியாம ஏன்டா அவங்களோட வீராவேச உசுப்பேத்தல்களுக்கு பலியாகி வாழ்க்கையை தொலைக்கிறீங்க, காலம் முழுக்க ஜெயிலில் கடந்து கொசுக்கடியில சாகுறீங்க அப்படிங்கிற விஷயத்த கோபி 2-3 வார்த்தைகள்ல சிம்பிளா சொல்லிட்டு போயிட்டாரு. அதை இன்னும் கொஞ்சம் என்லார்ஜ் பண்ணி சொல்லியிருந்தா ரொம்ப நல்லா இருந்திருக்கும். ஏன்னா இன்னைக்கு தேதிக்கு நம்ம ஆளுகளுக்கு ரொம்ப முக்கியமா தேவைப்படுறதுங்கிறது அதுதான். அந்த உண்மையை நம்ம ஆளுங்க முதல்ல புரிஞ்சுக்கணும். அதாவது எவன் ஒருத்தனுக்கு நாமெல்லாம் ஆண்ட சாதி, அவன்லாம் அடிமை சாதி, நம்ம மேலதான் சந்தனம் மணக்குது, அடிமை சாதியான அவன் மேல சாக்கடை தான் மணக்குது, நாமெல்லாம் ஒண்ணு கிடையாது, நாமெல்லாம் வேற வேற, நாம ஆண்ட பரம்பரை பெரிய ஆளு, மன்னர் பரம்பரை, மயிறு பரம்பரை, இப்படிங்கிற எண்ணமெல்லாம் எவனுக்கெல்லாம் வருதோ அப்பயே அவன் பலியாடா மாறிட்டான்னு அர்த்தம். அவன் கூடிய சீக்கிரம் கொலைகாரனா மாற போறான்னு அர்த்தம். இதை இன்ஸ்டாகிராம்ல வீடியோ போட்டு தான் சொல்லணும், நாங்கெல்லாம் சத்திரிய வம்சம் தெரியுமா, நாங்கெல்லாம் யுவராஜ் கவுண்டரோட பேர பிள்ளைய தெரியுமா அப்படின்லாம் பீத்திக்கிட்டு தெரியணும்னாலாம் ஒன்றும் அவசியம் கிடையாது.
ஒருத்தன் மனசுல அப்படி ஒரு எண்ணம் வந்துட்டாலே அவன் பலியாடா மாறிட்டான்னு அர்த்தம். இதை அவன் முதல்ல தெளிவா உணர்ந்துக்கணும். நமக்கு இப்படி ஒரு எண்ணம் வந்துருச்சு, அவ்வளவுதான், கூடிய சீக்கிரம் நம்மளை எவனோ கொலகாரனாக்கி குளிர்காய போறான், காலத்துக்கும் ஜெயிலில் கொசுக்கடியில் கடந்து சாகிற மாதிரியான ஒரு வேலையை பார்க்க போறான். ஸோ இமீடியட்டா இந்த நினப்பை தூக்கி குப்பையில எரிஞ்சிடணும். நம்ம மேல சந்தனமும் மணக்கல, இன்னொருத்த மேல சாக்கடையும் மணக்கல, எல்லார் மேலையும் வேர்வை நாத்தம் தான் வருது அப்படிங்கிற அந்த யதார்த்த உண்மையை எல்லாரும் உணர்ந்துக்கணும். உணர்ந்துகிட்டாவே முடிஞ்சு போச்சு. இந்த உண்மையை நாம உணர்ந்துகிட்டாலே முடிஞ்சு போச்சு. எப்பேற்பட்ட கொம்பனாலையும் நம்மளை மேனிப்புலேட் பண்ண முடியாது, எதுவும் பண்ண முடியாது. அந்த பக்கம் நாங்கெல்லாம் சத்திரியனுங்க தெரியுமா அப்படின்னு மூக்குக்கு கீழே இருக்கிற மயிரை முறுக்கிறதெல்லாம் கிறுக்குத்தனமா தெரியும். அவனுங்களை எல்லாம் கடைஞ்செடுத்த பைத்தியக்காரனுங்கிற மாதிரி தான் பார்க்க தோணும். இந்த உண்மையை புரிஞ்சுக்கணும். ஆக்சுவலா இந்த உண்மையை புரிஞ்சுக்கிறதுக்கு, இந்த உண்மைங்கிறது நமக்குள்ள இயல்பாவே இருந்து வர்றதுக்கு பெருசா மெனக்கடவெல்லாம் தேவையில்லை. கம்பராமாயணத்தை கரைச்சி குடிக்க தேவையில்லை. அணுகுண்டை பிரிச்சு போட்டு ஆராய்ச்சி எல்லாம் பண்ணி அதனுடைய சிக்கலான மூலக்கூறு கட்டமைப்பு எல்லாம் புரிஞ்சுக்கிறதுக்கு முக்கவெல்லாம் தேவையில்லை. இது ரொம்ப சிம்பிளான விஷயம். நம்மளை சுத்தி என்ன நடக்குதுங்கிறத கூர்ந்து கவனிக்கணும். அதை 5 நிமிஷம் அசை போட்டு பார்த்தோம்னாவே முடிஞ்சு போச்சு. இந்த சாதி சந்தனம் சாக்கடைங்கிறதுக்கெல்லாம் எந்த மீனிங்கும் கிடையாது. இன்னைக்கு சொசைட்டியில் அதுக்கு எந்த மதிப்பும் கிடையாதுங்கிற அந்த உண்மை அழுத்தம் திருத்தமா நமக்கு புரிஞ்சு போயிடும். அப்புறம் மயிரை முறுக்கிறதெல்லாம் மானங்கட்டவன் செய்கிற வேலைன்னு சிம்பிளா புரிஞ்சு போயிடும். இப்போ ஒரு பேங்குக்கு லோன் கேட்டு போறீங்க, அவன் வாங்க தம்பி நீங்க ஆண்ட பரம்பரையா, சந்தனம் மணக்கிற சாதியா, வாங்க உங்களுக்கு வட்டியே கிடையாது, எந்த செக்யூரிட்டியும் தேவையில்லை, எவ்வளவு பணத்தை வேணாலும் எடுத்துக்கிட்டு போங்க, இன்ஃபேக்ட் இந்த பேங்கே உங்களுக்கு தான், ஏன்னா நீங்க தான் சந்தனம் மணக்கிற ஜாதியாச்சே, எவ்வளவு பணம் வேணாலும் எடுத்துக்கிட்டு போங்க, மிச்சம் மீதி இருந்தா எங்களுக்குன்னு எதையாவது வச்சுட்டு போங்க, நீங்க வச்சுட்டு போனாலும் சந்தோஷம், வச்சுட்டு போகலைனாலும் சந்தோஷம் அப்படின்னு பேங்க் மேனேஜரு இந்த சந்தனம் மணக்கிற சாதிக்காரங்களுக்கெல்லாம் அள்ளி கொடுத்துருவாரா? ஓ உக்காரு, என்ன சொத்து இருக்குது உங்ககிட்ட, இவ்வளவுதான் வட்டி, அவனுக்கும் இவ்வளவுதான் வட்டி, உனக்கும் இவ்வளவுதான் வட்டி, கரெக்டா கட்டலன்னா உன் வம்சத்தையே கோர்ட்டுக்கு இழுத்து நாரடிச்சிருவோம் பாத்துக்க, இஷ்ட கூந்தல்னா அதுல ஒரு கையெழுத்தை போடு, இல்லைன்னா எந்திரிச்சு போயிட்டே இரு அப்படிங்கிற மாதிரி தானே பேங்க் மேனேஜரு இந்த ஆண்ட பரம்பரை கூந்தலானங்களையும் டீல் பண்றாரு. பைக்கு டியூ கட்டலன்னா ஐயோ சந்தனம் மணக்கிற சாதிக்கார தம்பியா உங்க வண்டியெல்லாம் நாங்க எடுத்துக்கிட்டு போவோமா அப்படின்னு யாராவது வித்தியாசப்படுத்தி பாக்குறாங்களா என்ன? இறங்கடா விளக்கண்ண, டியூ கட்ட வக்கில்ல உனக்கு வண்டி ஒரு கேடா, உனக்கெல்லாம் எதுக்குடா சோறு, நீ எல்லாம் சோறு தான் திங்கிறியா இல்லை வேற ஏதாவது திங்கிறியா, வாங்கின கடனை வக்கு கட்டுறதுக்கு வக்கு இல்லாதவனுக்கு வண்டி ஒரு கேடா அப்படின்னு மானங்கடை தானே அந்த பைக்கை சீஸ் பண்றவர் பேசுவாரு. இல்ல சந்தனம் மணக்கிற சாதிக்கு தனி மரியாதை, இவனுங்க நினைச்சுக்கிட்டு இருக்கான்ல அவன்லாம் சாக்கடை மணக்கிற சாதின்னு அவங்களுக்கு தனி மரியாதைன்னு ஏதாவது கருணை காட்டப்படுதா? இன்னைக்கு தேதிக்கு இந்த சந்தனம் மணக்கிற சாதிக்காரனுங்க ஏகப்பட்ட பேர் கார்பரேட்ல பெரிய பெரிய போஸ்டிங்ல எல்லாம் இருக்கிறானுங்க. அங்கெல்லாம் இவங்களுக்கு ஏதாவது தனியா கருணைன்னு ஏதாவது காட்டப்படுதா? இல்ல ஏதாவது சிறப்புன்னு ஏதாவது கொடுக்கப்படுதா? தம்பே கையில காசு வாயில தோசைங்கிறது தான் இங்க லாஜிக்கு.
வேலையை செய்ய கூலியை வாங்கிட்டு குழாயை மூடிட்டு போயிட்டேரு, எந்த சிறப்பையும் எங்ககிட்ட எதிர்பார்க்காதீங்கிறதான அவங்க அத்தனை பேர்த்துக்கும் சொல்ற விஷயம். பிராக்டிக்கலா சொசைட்டிங்கிறது இப்படி இருக்கும்போது இதுல சாதி கூந்தலுக்கெல்லாம் என்ன வேலைங்கிறத இவங்க தான் புரிஞ்சுக்க முயற்சி பண்ணணும். இன்னைக்கு தேதிக்கு நம்ம ஊர்ல சாதி ரெண்டே ரெண்டு விஷயங்கள்ல தான் உயிர் வாழுது. ஒன்று குலதெய்வ கோயில், இன்னொன்று கண்ணாலத்துக்கு ஆண் பெண் பார்க்குற அந்த விஷயங்கிறது. அதுலேயும் குறிப்பாக இந்த கல்யாணத்துக்கு மாப்பிள்ளை பொண்ணு பார்க்குற இந்த விஷயத்துல எல்லாம் சாதி இன்னைக்கு தேதிக்கு ஒரு மாதிரி குற்றுயிரும் குலையுயிருமா தான், இன்னைக்கு சாவுமோ நாளைக்கு சாவுமோங்கிற மாதிரி தான் இழுத்துக்கோ பிடிச்சிக்கோன்னு தான் கிடக்குது. இதுதான் பிராக்டிக்கலான உண்மை. ஏன்னா இன்னைக்கு ஒரே சாதிக்குள்ள கல்யாணம் பண்ணிக்கிறதுங்கிறதெல்லாம் கிட்டத்தட்ட பணக்காரங்களுக்கு உண்டான விஷயமா மாறி போச்சு. பெரிய லெவலில் இருக்கிற பணக்காரங்க ரெண்டு பேரும் ஒரே சாதிக்காரங்க, அவங்களுக்குள்ள பொண்ணு எடுத்து பொண்ணு கொடுத்துக்குவாங்க, அவ்வளவுதான். இதை தாண்டி ஒரே சாதிக்குள்ள சாதாரண ஆட்களுக்கெல்லாம் கண்ணால ஆகுமா ஆகாதாங்கிறதெல்லாம் கிட்டத்தட்ட ஒரு பெரிய கேள்விக்குறியாவே மாறி நிற்குது. பொதுவாக பணக்காரங்க தான் சாதிக்குள்ளே இருக்கிற கீழே இருக்கிற தன்னை விட ஸ்டேட்டஸில் கம்மியாக இருக்கிறவங்களையெல்லாம் அடிப்படையில் ஒரு மனுஷனாக கூட மதிக்கிறது இல்லை, மதித்து பேசுகிறதே கிடையாது. மற்ற சாதிக்காரங்களே பரவாயில்ல, சொந்த சாதி பணக்காரன் மூஞ்சியில் மட்டும் முழிச்சிடக்கூடாதுன்னு அவன் ஜாதிக்குள்ளே ஏகப்பட்ட பேரை பணக்காரங்களை திட்டமிட்டு அவாய்ட் பண்ணுற கூத்தெல்லாம் பெரிய அளவுக்கு பல இடங்கள்ல நடந்துக்கிட்டே தான் இருக்குது. ஏன்னா பணக்காரன் பணக்காரனை மட்டும்தான் பார்க்குறான், தன்னோட சாதிக்காரனை தான் ஆளாலாம் பார்க்குறதே கிடையாது. இன்ஃபேக்ட் அவனை பொறுத்த வரைக்கும் இன்னொரு சாதிக்காரனோ தான் சாதியில் பெரிய அளவுக்கு வசதியாக இல்லாதவனோ ரெண்டு பேரும் ஒன்றுங்கிற மாதிரி தான் அவன் நடத்துகிறான். இங்கேயே இப்படி இருக்கும்போது அதுவே கல்யாணம்னு வரும்போது எப்படி இருக்கும்னு நான் சொல்லி தெரிய வேண்டியதில்லை. குறைஞ்சபட்சம் ஒரு சின்ன கிராமம்னா கூட 10 பேர், குறைஞ்சபட்சம் ஒரு சின்ன கிராமத்தில் 10 பேர் சொந்த சாதிக்குள்ள கல்யாணம் பண்ண முடியாமல் மொட்டையாக தான் திரியிறானுங்க, கையில் பிடிச்சிக்கிட்டே திரியிறானுங்க சாதகத்தை. வயசு தான் ஆகுது, 40 50 60ன்னு ஆகிட்டே தான் போகுதே தவிர கையில் பிடிச்சிக்கிட்டு இருக்கிறத வைக்கவே முடியல. அந்த ஜாதகத்தை தான் கையிலேயே பிடிச்சிக்கிட்டு திரியிற அந்த குரூப்புக்கு இருக்கிற ஒரு கொடூரமான சோகம் என்னன்னா, ஆக்சுவலா இப்போ இல்லையா, இல்லை இனிமே எப்பயுமே இல்லையா, நம்மளதை எடுத்து எதுலேயும் எந்த காலத்துலேயும் வைக்கவே முடியாதா? ஐ மீன் அவங்க கையில் ஜாதகத்தை வச்சிருக்கிறாங்கல்ல, அதை இனிமேல் தேவையில்லை அப்படின்னு பர்மனண்டாக எடுத்து எந்த ஒரு இடத்துலையும் வச்சிடவே முடியாதோ அப்படிங்கிற அந்த ஆதங்கம் தான் அவங்களையெல்லாம் கொன்று எடுக்குது. சொந்த ஜாதிக்குள்ளதான் கல்யாணம் பண்ணுவேன்னு நினைக்கிற பெண்களோட நிலைமையும் கிட்டத்தட்ட இதே மாதிரி தான். நம்பர்ல ஆண்களுக்கு இணையா இல்லாமல் இருக்கலாம், கொஞ்சம் கம்மியாக கூட இருக்கலாம். ஆனால் பெண்களும் ஊருக்கு கணிசமான ஆட்கள் கல்யாணம் இல்லாமல் 40 வயசு 50 வயசுன்னு பெண்களும் ஏகப்பட்ட பேர் தெரிஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அந்த பெண்களுடைய தகப்பனாரும் கையில் பிடிச்சிக்கிட்டே தான் திரியிறாங்க அந்த பெண்களோட ஜாதகத்தை. ஸோ எக்கனாமிக் ஸ்டேட்டஸ் மேட்ச் ஆகாமல் இவ்வளவு பேர் சொந்த சாதிக்குள்ளேயே மொட்டையாக தெரியும் போது இங்கே சாதிக்கு என்ன மீனிங் இருக்குதுன்னு இந்த சாதிக்காக கொலை பண்ணிட்டு கொசுக்கடியில் கிடந்து சாவற அந்த கூந்தலானுங்க தான் நினச்சி பார்க்கணும். இல்லை வெளியிலையும் பெரும் பீத்திட்டு திரியிறானுங்க இல்லையா, மூக்குக்கு கீழே இருக்கிற மயிரை முறுக்கிட்டு திரியிறானுங்க இல்லையா, சந்தனம் மணக்கிற சாதிக்காரனுங்க, அந்த பைத்தியக்காரனுங்க தான் யோசிச்சு பார்த்து ஒரு முடிவுக்கு வரணும். இதுல இன்னொரு உண்மையும் இருக்குது. அதாவது இவனுங்க தங்களை சந்தனம் மணக்கிற சாதிக்காரனுங்க அடுத்தவங்களை சாக்கடைன்னு நினைச்சுக்கிட்டு திரியிறானுங்க.
இவனுங்களையும் ஏகப்பட்ட சாதிக்காரனுங்க, இவன்லாம் சாக்கடைன்னு தான் நினச்சிக்கிட்டு தெரியுவான். ஏன்னா நம்ம ஊர் சாதி சிஸ்டம்ங்கிறது அப்படித்தான். பிராமணர்களுக்கு அத்தனை பேரும் கீழ் சாதி தான். பிராமணர்களுக்கு நாம எல்லாருமே சாக்கடை நாடுற சாதிக்காரனுங்க தான். அவங்கள பொறுத்த வரைக்கும் நம்ம எல்லாத்து மேலேயும் சாக்கடை நாத்தம் தான் அடிக்குது. இந்த இலவையெல்லாம் இவங்க புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா எந்த சிக்கலும் இல்லை. மற்றபடி மாபெரும் இன்னொரு உண்மையை சொல்லி இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். அதாவது சாத்தி இருக்கிற ஒரு ரூமோட கதவை நாமளே உள்ளிருந்து திறந்தோம்னு வைங்க, நாம சுதந்திரமா இருக்கிறோம்னு அர்த்தம். அதே கதவை திறக்கிறதுக்கு வெளியிலிருந்து ஒரு ஆள் வரணும்னா நாம ஜெயிலில் இருக்கிறோம்னு அர்த்தம். கதவு ஒன்று தான், அதை யாரு திறக்கிறாங்கன்றதை பொறுத்து தான் இன்பமா துன்பமாங்கிறது முடிவாகுது. அதே தான் எல்லார் மேலேயும் வேர்வை நாத்தம் தான் அடிக்குதுங்கிற அந்த இயற்கை உண்மையை புரிஞ்சு நடந்துக்கிட்டோம்னா கதவை நாமளே திறந்து நாமளே மூடி ஒரு மாதிரி வாழ்க்கையை கொண்டாட்டமாக கழிக்கலாம். இல்லைன்னா சந்தனம் சாக்கடைங்கிற எண்ணமெல்லாம் வந்துச்சுன்னா கூடிய சீக்கிரம் கொலை கேஸில் உள்ளே போக போறீங்க. உங்கள் கதவை திறந்து விடுறதுக்கு வெளியிலிருந்து யாராவது வர வேண்டி இருக்கும்னு அர்த்தம். அம்புட்டும் போச்சுன்னு அர்த்தம். அவ்வளோதான். இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.